வணக்கம், G S Astrology Gautham Dineshkumar from Virudhunagar. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தொடர்ந்து நம்மளோட சேனல்ல கொஞ்சம் பிரேக் விட்டு பிரேக் விட்டு தான் வீடியோ போட்டுட்டு இருக்கிறேன். அப்பாயின்மெண்ட் ஸ்லாட் அது இதுன்னு கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்குது. ஸோ அதனால தான் நேயர்கள், என்னோட ஃபாலோயர்ஸ், என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ், இந்த சேனலை உங்களுக்கு தெரிந்தவங்களுக்கு கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க, அதாவது ஃபார்வர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய டவுட்ஸை கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணுங்க. சரிங்களா? பொதுவா ஒருத்தவங்க ஜாதகம் பார்க்க வர்றவங்க ஏழரை சனி நடக்குது சார், அட்டமது சனி நடக்குது சார், ஜென்ம சனி நடக்குது சார், அஷ்டாத்தம சனி நடக்குது சார் அப்படின்னு நிறைய சனியோட தாக்குதலுக்கு பயங்கரமா ஆளா இருக்கிறாங்க. இந்த ஜாதகம் பார்க்க வர்றவங்க கிட்ட மெயினான கேள்வி இன்னைக்கு இதுதான் இருக்கு, ஏன் இந்த மாதிரி இருக்கு? ஸோ ஒருத்தருக்கு ஏழரை சனி நடக்குது, ஜென்ம சனி நடக்குது, என்ன இருந்தாலும் நடந்துட்டு போட்டோம் கோச்சாரத்துல. உங்கள் ஜாதகத்துல உங்களுடைய தசாபுத்திகள் அமைப்பு அவயோக தசையாக இருக்கு அப்படின்னா அந்த இடத்துல ஒரு கடுமையான ஒரு சூழலை நீங்க சந்திக்கிற மாதிரி இருக்கும். அவயோக தசைகள் இருக்கும் போது, இல்ல சனி பாவத்தன்மையா இருக்காரு உங்க ஜாதகத்துல, அவருக்கு சுப வலிமையே கிடைக்கல. சுப வலிமைனா என்ன? குருவோட, சுக்கிரனோட, வளர்பிறை சந்திரனோட, இல்ல தனிச்ச புதனோட, இவங்களோட தொடர்பு சனிக்கு இல்லை அப்படிங்கும் போது அவர் பாவத்தன்மையா இருப்பார் இல்லைங்களா? யாருடைய ஜாதகத்துலனா சனி கடுமையான பாவத்தன்மையில இருக்கிறாரோ அவங்களுக்கு இந்த ஏழரை சனி, ஜென்ம சனி, எல்லா சனியோட தாக்கமும் இருக்கவே செய்யும். தசாபுத்திகள் உங்களுக்கு இன்னும் நல்லா கை கொடுக்குது அப்படின்னா இதெல்லாம் தாங்கி வந்துடலாம். மெயினா லக்னம், லக்னாதிபதி வலு, இது ஒண்ணு. நெக்ஸ்ட் கான்செப்ட், லக்னம் லக்னாதிபதியோட வலு, அதை தாங்குறீங்களா அப்படிங்கிறது. தசை, அந்த என்ன தசை நடக்குதோ, தசைநாதன், சாரி நான் தசை தசைன்றேன், தசைநாதன், அந்த தசை உங்களுக்கு வந்து நல்லது கொடுக்குதா? ஸோ இதை வச்சு தான் அந்த பலன்கள் வந்து உங்களுக்கு இருக்கும். ஜாதகத்துல சனி வந்து மோசமான நிலைமையில இருக்கிறாரு அப்படின்னா நிச்சயம் அந்த ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, ஆஹ் ஜென்ம சனி, இதுல எல்லாம் கண்டிப்பா ஒரு கடுமையான பலன்களை நம்ம பார்க்க முடியுது. சரிங்களா? அந்த நேரம் கவனமாக நீங்க இருக்க வேண்டியது அவசியம். பொருளாதார விஷயங்களாகட்டும், குடும்ப விஷயங்களாகட்டும், ஒரு வாகனத்துல போகிறதாகட்டும், எல்லாத்துலயுமே நீங்க வந்து கவனமா இருக்க வேண்டியது மிக மிக அவசியம்.